Friends, welcome to my channel. இன்று இருபத்தெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், நீங்கள் காலையில் இருந்து கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளும் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் இன்று ஒரு முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இன்று பொருளாதார வரவும் அதிகம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே ஒரு குழப்பமும் தவிர்ப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஏதோ ஒரு தவறு செய்தது போல் ஒரு குற்ற உணர்வு உங்களை அறியாமலேயே இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ வழிபாடு செய்வதால் ஒரு மனம் அமைதி அடைவதுடன் ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும். மேலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் இன்று நீங்கள் தலையிடாமல் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்தீர்கள் என்றால் அனைத்தும் நன்மையாக முடியும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்து கூட பார்க்காத அளவு பல நல்ல வரவுகள் வந்து சேரும் நாளாக இருக்கட்டும் இருக்கும். புதிய உறவுகளாகட்டும் அல்லது பல நாளாக உங்களுக்கு வராமல் இருந்த பணவரவோ எதுவாக இருந்தாலும் இன்று நல்லபடியாக உங்கள் கைக்கு வந்து சேரும் நாளாக இருக்கும். இந்த நாள் முழுவதுமே ஒரு மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இருக்கும். பணத்தட்டுப்பாடும் இன்று நீங்கும் நாளாக இருப்பதால் இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து பல பல நல்ல செய்திகள் வந்து சேர்வதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று காலையிலிருந்தே உங்கள் வேலைகள் யாவும் நல்லபடியாக முடிவடைவதால் மனதில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும். கடந்த சில நாட்களாகவே உங்கள் தொழிலை எண்ணி ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருந்தது. இதை நடத்த முடியுமோ அல்லது இந்த தடைகளை நீக்க முடியுமோ என்று ஒரு கலக்கம். இன்று அனைத்துமே சுமூகமாக நீங்குவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இன்று ஒரு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சற்றும் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்ப்புகள் தோன்றக்கூடும். முன்னமே தெரிந்திருந்தால் இந்த பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாமே என்று ஒரு யோசனை இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் இதை எப்படி சமாளிப்பது என்று உங்கள் நெருங்கிய நண்பர்களிடமோ வேண்டியவர்களிடமோ கேட்டு தெரிந்து கொண்டு இந்த பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். மேலும் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் தெய்வ வழிபாடு செய்வதாலும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். நீங்கள் பிரயாணப்படாமல் இன்று சும்மா இருந்திருந்தால் இத்தகைய லாபத்தை கண்டிப்பாக அடைந்திருக்க முடியாது. இது ஏற்கனவே நீங்கள் திட்டமிட்ட பிரயாணம்தான். இருப்பினும் அதை கச்சிதமாக செய்து உங்கள் அத்தியாவசிய பணிகளையும் முடித்து விடுவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியுடன் இருக்கும். மேலும் நீங்கள் செய்த பிரயாணத்தாலும் மாபெரும் ஏற்றமும் லாபமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாடு யாவும் உங்கள் சுயநலத்திற்காக இல்லாமல் மற்றவர்கள் பொது நலத்திற்காகவே இருக்கும். பொதுவாகவே பொது நலம் கருதி செயல்படுபவர்கள் தான் நீங்கள். இன்று சற்று அதிகமாகவே மற்றவர்களுக்கு செயல்பட்டு பல பாராட்டுகளையும் பெறுவீர்கள். மேலும் நீங்கள் செய்யும் உதவியால் அவர்கள் அடையப் போகும் லாபத்தை எண்ணி நீங்கள் பெருத்த மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். இருப்பினும் உங்களுக்கும் சொந்தமாக பணவரவும் இன்று அதிகம் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று ஒரு மிக தெளிவான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக இருந்த ஒரு பிரச்சனை இன்று முடிவுக்கு வருவதால் மனம் தெளிவாகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் திட்டம் போட்டு இருந்த காரியங்களோ இல்லை அருகே ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள், அதுவும் நல்லபடியாக முடிவதால் எந்த பிரச்சனையும் இன்றி இந்த நாள் மகிழ்ச்சியாகவே உங்களுக்கு இருக்கும். மேலும் பலரது ஆதரவும் பாராட்டும் கிடைப்பதால் இன்று மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டுக் கொள்வீர்கள். உங்கள் செயல்பாட்டிற்காக பல செலவுகள் செய்யத்தான் செய்வீர்கள். இருந்தாலும் அதனால் பலன் அடையப் போபவர்கள் அதிகமாக இருப்பதால் நீங்களே உங்களை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளும் நாளாக இருக்கும். பல யோசனைக்கு பின் இந்த முடிவெடுத்து நீங்கள் செயல்பட்டு அதில் வெற்றியும் பெற்றதால் இந்த நாளே ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்கள் இயல்பான வேலைகளை மட்டும் பார்த்திருந்தீர்கள் என்றால் பிரச்சனைகள் வராது. தேவையில்லாமல் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதும் மற்றவர்கள் பேச்சை கேட்பதும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். இன்று மௌனம் காத்தல் உங்களுக்கு அனைத்திலும் நன்மையாக இருக்கும். இருப்பினும் உங்களிடம் வீண் வம்பு செய்பவர்களையும் இன்று தவிர்ப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று மிகவும் தெளிவான மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். அதற்கு காரணம், இன்று நீங்கள் நினைத்து பார்க்க கூட முடியாத பல நல்ல செய்திகள் உங்கள் கால் காதில் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்த பாராத இடத்திலிருந்து வந்து சேருவதால் மிகவும் மகிழ்ச்சி கடலில் இருப்பீர்கள். மேலும் பல பல நாளாக உங்களுக்கு வராமல் இருந்த பொருளாதாரமும் பணவரவும் இன்று வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று பணவரவும் அதிகரிப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மனநிறைவுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று உங்கள் வேலைகள் யாவும் உங்கள் சொந்த நலனுக்காக இல்லாமல் குடும்பத்தார் நலனுக்காகவும் மற்றும் உற்றார் உற உறவினர்கள் நலனுக்காகவுமே செயல்படுவீர்கள். அந்த வேலையால் அவர்கள் மிகவும் மனமகிழ்ந்து உங்களை பாராட்டும் நாளாக இருக்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் மிகவும் நுணுக்கத்துடனும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கத்துடனும் செயல்வதால் கண்டிப்பாக இந்த நாள் ஒரு நிறைவான நாளாகவே உங்களுக்கு அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.